நாடு அனுரவோடு, அது அவர்களுடைய ஸ்லோகம், நாடு அனுரவோடு இருக்கட்டும், இருந்து விட்டு போகட்டும். அவர்கள்ட்ட கையில போயிட்டுது, சரி அது முடிஞ்ச விஷயம், அது சரி அது இருக்கட்டுமே. ஆனா எங்கட ஊர் நிர்வாகம் எங்களோட இருக்க வேணும். இந்த கட்சி அலுவலகம் என்பது இன்றைய சூழலிலே மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஆகவே வைத்தியர் சத்தியலிங்கம் பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற ஓரிரு மாதங்களுக்குள்ளேயே இந்த மாவட்டத்திலே இப்படியான சகல வசதிகளையும் கொண்ட ஒரு அலுவலகத்தை திறந்து வைத்ததையிட்டு முதலில் அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு அவரோடு சேர்ந்து இயங்குகிற வவுனியா மாவட்ட தமிழரசு கட்சி கிளை உத்தியோகத்தர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் அந்த பாராட்டுதல் உரித்தாக வேண்டும். இந்த அலுவலகம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவருக்குமான அலுவலகம் என்று சொன்னார். வன்னி பாராளுமன்ற தொகுதிக்கு ஆக இயங்குகிற ஒரு தொடர்பாடல் அலுவலகம். எங்களுடைய கட்சியை பற்றி கட்சி சில சமயங்களிலே வாக்கு வீழ்ச்சி ஏற்படுகிற போதெல்லாம் சொல்லப்படுகிற ஒரு விமர்சனம், மக்களோடு எங்களுடைய தொடர்பாடல் குறைவுபட்டு விட்டது. அப்படியா தொடர்பாடல் அலுவலகம் ஒன்று இருப்பது நல்லது. ஆனால் அலுவலகம் இருந்தால் மட்டும் தொடர்பாடல் ஏற்பட்டு விடாது. அது தொடர்பாடலும் மக்கள் மத்தியிலே அடிமட்டத்திலே இருக்க வேணும். ஆனால் அலுவலகம் மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் திடீரென்று யாருக்காவது ஒரு விடயம் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கே போக வேண்டும் என்று அவர்களுக்கு குறித்த ஒரு இடம் இருக்கும், தெரியும் இங்கே போக வேண்டும். அப்படியான ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள் மக்களுக்காக. இந்த தடவை இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய கட்சியின் சார்பாக இங்கே இருக்கிறார்கள். ஒருவர் முல்லைத்தீவிலே இருக்கவும் மற்றவர் வவுனியாவிலேயும் இருக்கவும் தக்கதாக இருக்கிறது. சென்ற பாராளுமன்றத்திலே இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் மன்னார் மாவட்டத்திலே இருந்தவர். ஆகவே இந்த மூன்று மாவட்டங்களையும் கையாளக்கூடிய வண்ணமாக இந்த அலுவலகம் இருக்க வேண்டும். இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இரண்டு மாவட்டங்களில் இருந்தாலும் மன்னாரையும் கவனித்துக் கொள்ளக்கூடியதான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். பிரதேசத்துக்கு உரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பிரதேசத்துக்கு செய்கிற சேவைகளை அடிப்படையாக வைத்துத்தான் மக்களுடைய நம்பிக்கைகள் எங்களுடைய கட்சியை வந்து சேரும்.
மன்னாரில் ஆஃபீஸ் திறந்தாச்சு என்று பாராளுமன்ற உறுப்பினர் திரு ரவிகரன் சொல்கிறார். நல்ல விஷயம். அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இயங்குகிற போது மக்கள் நீண்ட தூரம் பிரயாணம் செய்யாமல் ஒரு குறித்த இடத்துக்கு உடனடியாக சென்று தங்களுடைய தேவைகளை குறித்து பேசக்கூடியதாக இருக்கும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பற்றி சொல்லப்பட்டது. அத்தோடு இன்றைய மத்திய செயற்குழு கூட்டங்களுடைய முடிவுகளையும் இங்கே நாங்கள் அறிவிப்போம் என்றும் சொல்லப்பட்டது. இன்றைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே நாங்கள் விசேடமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை பற்றி மட்டும்தான் பார்த்தோம். அதான் எங்களுடைய நிகழ்ச்சியிலிருந்து ஒரே ஒரு விடயம். ஆகவே ஒவ்வொரு மாவட்டமாக என்ன விதமாக இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது, யார் யாரை வேட்பாளர்களாக நாங்கள் நிறுத்தலாம், இந்த அணுகுமுறைகள் என்ன, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பொறுப்பாக யார் செயற்படுவார்கள் என்கின்ற எல்லா விவரங்களையும் நாங்கள் இந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே தீர்மானங்களாக எடுத்திருக்கிறோம். மிகவும் சுமூகமாக ஒரு விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாரும் இணங்கி இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நாங்கள் தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவடைந்த பிறகு ஒவ்வொரு சபையிலேயும் நிர்வாகங்களை அமைக்கிற செயற்பாட்டிலே மற்ற கட்சிகளோடு, மற்ற தமிழ் கட்சிகளோடு எப்படியாக இணங்கி செயற்படலாம் என்பதை குறித்தும் பேசியிருக்கிறோம். ஏனென்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த வண்ணமாக தனித்து ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மை பெறுவது மிக கடினம் என்றதை மட்டுமல்ல, முடியாத விடயமாகவும் இருக்கும். ஆகையினாலே தனிப்பெரும் கட்சியாக நாங்கள் உருவெடுத்தாலும் கூட வேறு கட்சிகளுடைய அல்லது வேறு குழுக்களுடைய உறுப்பினர்களுடைய ஆதரவோடு தான் நாங்கள் நிர்வாகங்களை அமைக்க முடியும். இதை ஒரு உபாயமாக கூட நாங்கள் சென்ற தடவை இந்த தேர்தல் நடக்க இருக்கிற போது சொல்லியிருந்தோம். அது இப்பொழுது செயற்பாட்டிலே அனைவரும் காணக்கூடியதாக இருக்கும். இந்த தேர்தல் முடிவுகள் வருகிற போது அது எங்களுக்கு 2018ஆம் ஆண்டு தேர்தல் முடிவு வந்த போதே தெரிந்தது. ஆனால் திரும்ப இந்த தேர்தல் முடிவுகள் வருகிற போது அது தெரியும். ஆனால் அதே வேளையில நாங்கள் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்க வேண்டும். சகல மன்றங்களிலேயும் உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்கின்ற நிலைப்பாட்டை மீளவும் உறுதி செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு நான் நினைக்கிறேன் சரித்திரத்தில் முதல் தடவையாக ஏற்பட்டிருக்கிறது.
ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலேயும் நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய தனிப்பெரும் கட்சி என்ற நிலைப்பாட்டிலே இருந்தோம். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எல்லாரும் அறிந்தபடி எங்களுடைய கட்சி யாருக்கு ஆதரவு கொடுத்ததோ அவர்தான் வடக்கு கிழக்கிலேயே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் வெற்றி பெற்றவர். அவருக்கு வேறு ஒரு தமிழ் கட்சியும் ஆதரவு கொடுக்கவில்லை. வேறு ஒரு தமிழ் கட்சி கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் அந்த ஆதரவை கொடுத்தது. இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவளித்தவர் தான் வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலையும் வெற்றி பெற்றவர். ஆனால் ஒரு சில வாரங்களுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நிலைமை வெகுவாக மாறி இருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா தேர்தல் மாவட்டங்களிலேயும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. இதை அனுர அலை என்று சொல்லுகிறார்கள். அது உண்மை. தேசிய மக்கள் சக்திக்கு அலை கிடையாது, அது அனுரவுக்கான அலை. ஆனால் விசித்திரம் என்னவென்று சொன்னால், அனுர வேட்பாளராக இருந்தபோது வடகிழக்கிலே அவர் தோற்றார். அனுர வேட்பாளர் இல்லாமல் இருக்கிற போது அவருடைய கட்சி வடக்கு கிழக்கிலே ஒரு தேர்தல் மாவட்டத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த அலையோடு இந்த அலை இன்னும் குறையடைவதாக தெரியவில்லை. சில இடங்கள்ல குறைதுன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இந்த அலை குறைவதாக தெரியவில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வருது. ஆகையினால்தான் டாக்டர் சத்தியலிங்கம் சொன்னதை போல நாங்கள் ஒரு சுலோகத்தை உருவாக்கினோம். நாடு அனுரவோடு, அது அவர்களுடைய ஸ்லோகம், நாடு அனுரவோடு, ஜனாதிபதி தேர்தல் நாடு அனுரவோடு இருக்கட்டும், இருந்துவிட்டு போகட்டும், இருக்கட்டும், ஆனால் நம்மூர் நம்மோடு இருக்கட்டும். நாட்டிட மத்திய அரசாங்கம் அவர்கள்ட்ட கையில போயிட்டுது, சரி, அது முடிஞ்ச விஷயம், அது சரி, அது இருக்கட்டுமே. ஆனா எங்கட ஊர் நிர்வாகம் எங்களோட இருக்க வேணும், எங்களோட இருக்க வேணும். இந்த சுலோகம் வந்து படிப்படியாக மாற்றம் அடையும்.
நாங்கள் அனுரோட பெயரை சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. ஆகவே இப்பொழுது நாங்கள் அதனை சற்று மாற்றி, நாடு யாருடனாவது இருக்கட்டும், நம்மூர் நம்மோடு இருக்கட்டும், இறுதியில் நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும் என்று முடிப்போம். வீட்டு சின்னத்தை முதன்மைப்படுத்தி செய்வோம். இது ஒரு பிரச்சார யுக்தியாக கூட கையாளலாம். தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிற செல்வாக்கை குறைத்து மதிப்பிட வேண்டாம், குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஊழலுக்கு எதிரானவர்கள் இவர்கள் களவெடுக்கிறவர்கள் அல்ல என்கின்ற எண்ணம் எல்லாம் இன்னும் இருக்குது. அது உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்ச பிறகும் இருக்கும். அந்த நிலைமைகள் எல்லாம் மாறுறதுக்கு நிறைய காலம் எடுக்கும். அது எளிமையானவர்கள், சாதாரண மக்கள்ல இவர் எங்களை போனவர்கள், அவர் சும்மா சேட்டுன்ற அவசரம் போட்டுக்கொண்டு தான் வாரார் போறார். அவர் ஜனாதிபதி மாளிகையில் இருக்கிறையில தன்னை கட்சி அலுவலகத்துக்கு தான் அவர்கிட்ட கட்சி அலுவலகத்தில் ஒரு அறைக்குள்ள இருக்கிறார் ஜனாதிபதி, சரியா இன்றைக்கு. இப்போ இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுக்கிற விடயங்கள். அதனால் இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சந்திக்கிறோம். ஆனபடியாக தான் நாங்கள் இருக்கோம். சரி, அவர்கள் அது செய்யட்டும், அதில் தவறு இல்லை. ஆனால் எங்களோட ஊர் நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் என்று சொல்கிற வண்ணமாக அதை அணுக வேண்டும். இது மிகவும் முக்கியமான எல்லா தேர்தலும் இல்லையும் நான் எனக்கு தெரிஞ்ச தேர்தல் எல்லாத்துலேயும் நாங்கள் சொல்கிறோம் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல். ஆனால் இதுவும் முக்கியமான தேர்தல். வெவ்வேறு காரணங்களுக்காக ஒவ்வொரு தேர்தலும் முக்கியமான தேர்தல். இது முக்கியமானது என்று நாங்கள் சொல்வதற்கான காரணம், இப்படியாக 56ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி என்று இருந்த ஸ்தானத்தை விட்டு எங்களை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டாங்க. நாங்கள்லாம் இப்போ பிரதான தமிழ் கட்சி, 8 ஆசனங்கள் எடுத்திருக்கிறோம். போன பாராளுமன்றத்தில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 6 ஆசனங்கள் தான் இருந்தது. இந்த தடவை 8 ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்குது. அப்படியா அப்படி பார்க்கலாம். ஆனால் ஒரு பெருந்தேசிய கட்சி ஒன்று எங்களுடைய பிரதேசங்கள்ல விசேடமாக வடக்குல, கிழக்குல, மட்டக்களப்பில் நாங்கள் நிரூபிச்சிட்டோம். அம்பாறையும் திருகோணமலையிலையும் நாங்கள் பிரதான கட்சியாக வர முடியாத சூழ்நிலை எங்களுக்கு தெரியும். நாங்கள் அங்கே பெரும்பான்மை இல்லை. ஆனால் வடக்குல வடக்குல அந்த நிலைமை மாறி இருக்கிறது. அது ஒரு தற்காலிகமான மாற்றம் என்பதை நாங்கள் காட்ட வேண்டும். அது இந்த அலையோட, இந்த சூறாவளியோட வந்த ஒரு அள்ளுப்பட்டு போன ஒரு விஷயம். அதை நாங்கள் இப்ப நிவர்த்தி செய்துட்டோம் என்று காட்ட வேணும். அதுக்கு பிறகு வார முதலாவது தேர்தலில் நாங்கள் அதை காட்டியே ஆக வேணும். ஆனபடியினால்தான் உள்ளூராட்சி தேர்தல் முக்கியமானது. இதை வெறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தானே அந்த வட்டார வேட்பாளர் அதை பார்த்துக் கொள்வார் என்றெல்லாம் விட்டு விடாமல் கட்சி முக்கியஸ்தர்கள், கட்சி ஆதரவாளர்கள் எல்லாரும் முழு மூச்சோட இந்த தேர்தலில் பங்கு பெற வேணும். அப்படி செய்கிற போதுதான் நாங்கள் அந்த மாற்றத்தை காண்பிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நோக்கோடு தான் நாங்கள் வேட்பாளர்கள் பற்றின தீர்மானங்களும் எடுத்திருக்கிறோம். வெல்லக்கூடியவர்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். அதே வேளையில் கட்சி விசுவாசம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். வென்று போட்டு கட்சி மாற்றவர்களுக்கு நியமனம் கொடுக்க முடியாது. கட்சி விசுவாசம் உள்ளவர்களை சரியாக கணிப்பீடு செய்து, ஆனால் அதே நேரத்தில் செல்வாக்கு உள்ளவர்கள், வெல்லக்கூடியவர்கள் நாங்கள் நிறுத்தி இந்த தேர்தலில் பெரு வெற்றி பெற வேண்டும். வன்னி தேர்தல் மாவட்டத்திலேயும் இருக்கிற சகல உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் அப்படியான வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வவுனியா வட சில தீர்மானங்கள், சில சில சபைகள் சம்பந்தமாக எங்களுடைய தீர்மானங்கள் மற்ற சபைகளுக்கு ஒவ்வாத சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. வவுனியா வடக்கு அப்படியானது நினைக்கிறேன் ஏறாவூர், சம்மாந்துறை அப்படியான இடங்கள் இருக்கிறது. முசலி, அதாவது தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக இல்லாத இடங்கள். வவுனியா வடக்கு அப்படி அல்ல, என்றாலும் மிகவும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. ஆகவே அப்படியான சபைகளுக்கு பொதுவாக நாங்கள் கடைபிடிக்கிற அணுகுமுறையை தவிர்த்து அல்லது அதை விட்டு சற்று விலகி சேர்ந்து மற்ற கட்சிகளோடு இணைந்து போட்டியிடுவதற்கான சாத்தியக்கூறுகளை இன்னமும் திறந்து வைத்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்குள்ளே போட்டி வந்தால் மூன்றாம் தரப்பு அல்லது நான்காம் தரப்பு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவை அப்படியான இக்கட்டான இடங்களிலே சற்று மாற்றமான அல்ல வித்தியாசமான அணுகுமுறைகளை கையாள்வதற்கு அந்தந்த மாவட்ட குழுக்களுக்கு, மாவட்ட தலைமைகளுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம். இன்னொரு விடயம், கொழும்பு மாவட்டத்திலே கொழும்பு மாநகர சபையிலே நாங்கள் போட்டியிடுவதாக முன்னர் தீர்மானித்திருந்தோம். அதிலே பலர் மிகுந்த ஆர்வம் காட்டியிருந்தார்கள். மிக முக்கியமான பலர் வந்து கேட்டிருந்தார்கள். திரு ரத்னவடிவேலு இங்கே இருக்கிறார், கொழும்பு கிளை தலைவர். அவரும் கொழும்பு கிளை மற்ற உறுப்பினர்களும் மிக மும்முரமாக இதிலே ஈடுபட்டார்கள். ஆனால் சில வட்டாரங்களிலே தமிழ் மக்கள் வாழாத வட்டாரங்கள் என்று கூட சில வட்டாரங்கள் உண்டு. அப்படியான வட்டாரங்களிலே வேட்பாளர்களை நிறுத்துவதிலே மிகவும் சிரமமாக இருந்தது, பெரும் சவாலாக இருந்தது. வேறு வேறு தமிழ் கட்சிகள் குழுக்களோடு சேர்ந்து போட்டியிடுவதாக இருந்தால் கூட அந்த அவர்களுடைய பின்னணிகளை ஆராய்வது என்ற பல விடயங்களிலே சவால்கள் இருந்த காரணத்தினாலே இந்த தடவை அங்கே போட்டியிடுவதில்லை என்ற தீர்மானத்தை இன்றைக்கு நாங்கள் மத்திய செயற்குழுவிலே எடுத்திருக்கிறோம். நன்றி.